ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, சக்தி வாய்ந்த 2 நாட்கள் கடனை அடைக்கக்கூடிய ஜூன் மாதத்தின் மைத்ரேய முகூர்த்த நாட்கள். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தினாலே எத்தனை கடன் இருந்தாலும், எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய வழி கண்டிப்பாக உங்களுக்கு பிறக்கும். மொத்த பணத்தையும் இந்த நேரத்தில் நம்மளால் கொண்டு கொடுக்க முடியாது. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு சிறு தொகையை இந்த நேரத்தில் எடுத்து வைக்கலாம். அது எப்படி அப்படின்றத இந்த பதிவின் மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதனுடன் முக்கியமாக நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை அந்த நேரத்தில் சொல்லுங்க, உங்களுக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். அதையும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வீட்டில் கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு கஷ்டங்கள் இருக்கும். என்னதான் வருமானம் வந்தாலும் ஆனால் கடன் மட்டும் அதிகமாகிட்டே இருக்குது. அந்த கடனை தீர்ப்பதற்கு என்ன வழி அப்படின்றதுனால தான் நிறைய பேர் பரிகாரங்கள் பண்ணுவீங்க, தாந்திரிக பரிகாரங்கள் பண்ணுவீங்க, இறை வழிபாடுகள் பண்ணுவீங்க. பணத்தை எப்படி மிச்சம் பிடிக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்களுடைய தேவையை குறைத்து பணம் செலவழிப்பதை எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அந்த வகையில் தான் இந்த ஜூன் மாதத்தின் 2 சக்தி வாய்ந்த நாட்கள் வருகின்றது. அதாவது மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்றது. நம்முடைய பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இது புரியும். புதியதாக சேர்ந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இதை பற்றிய ஒரு சிறு விளக்கத்தோடு ஆரம்பிக்கிறேன். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்றது நம்முடைய சித்தர்களால் சொல்லப்பட்டு நம்முடைய முன்னோர்கள் இதை பயன்படுத்திய ஒரு அற்புதமான ரகசிய நேரம் கூட சொல்லலாங்க. எப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு ஒரு சக்திகள் இருக்கோ அந்த மாதிரி மாதத்தில் மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்னு கணிப்பாங்க. அதாவது சில நட்சத்திரங்களுடைய சேர்க்கை ஒன்று சேரும் பொழுது இந்த நேரம் வரும். அந்த நேரத்தில் நம்மக்கிட்ட எத்தனை கடன் தொல்லை இருந்தாலும் சரி, அது அடகு வைத்த நகையோ வீட்டிற்காக வாங்கின லோன் எதுவாக இருந்தாலும் சரி, அதற்காகனு ஒரு சிறு தொகையை இந்த நேரத்தில் எடுத்து வைக்கணும். நீங்கள் கொடுக்க முடிஞ்சால் இஎம்ஐ செலுத்துறதா இருந்தால் இந்த நேரத்தில் செலுத்தலாம், இல்லை வட்டி இந்த நேரத்தில் கொடுக்க முடிஞ்சால் இந்த நேரத்தில் கொடுத்துடலாம். நீங்கள் வீட்டிலேயே இருந்து உங்ககிட்ட என்ன அமௌண்ட் இருக்கோ அதை எடுத்து வைத்தால் போதும். ஒரு மாதத்தில் மொத்தம் 4 அதிகபட்ச மைத்திரை முகூர்த்தம் நேரம் கூட வரும். குறைந்தபட்சம் ஒரே ஒரு நாள் கூட வரும். இந்த 12 மாதங்களும் தொடர்ந்து மாதம் மாதம் வரக்கூடிய மைத்திரை முகூர்த்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறை எளிமையானது. வீட்டில் இருந்தாலும் சரி, வேலைக்கு செல்பவராக இருந்தாலும் சரி, இதை மட்டும் தவறாமல் செய்யுங்க. இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய வழிமுறையை பின்பற்றி இதை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது.
இதை நீங்கள் செய்யும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். வீட்டில் இருந்தீங்கன்னா என்ன பண்ணணும், வேலையில் இருந்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய வழி கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தும். அது 3 மாதமோ 4 மாதமோ 6 மாதமோ இல்லை ஒரு வருடமோ அதற்குள்ளே கூட நீங்கள் கடனை அடைத்திடலாம். ஆனால் இதை நீங்கள் சரியாக பின்பற்றணும். யார் வேணாலும் செய்யலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள், பெண்கள் வீட்டிற்கு பூஜை செய்ய முடியாத நேரத்தில் கூட நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை பண்ணலாம். அப்பொழுது பூஜை அறையில் உட்கார்ந்து செய்ய வேண்டாம். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். இதற்கப்புறமா நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தையும் சேர்த்து சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஜூன் மாதத்தில் வரக்கூடிய 2 நாட்களில் என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துட்டு நான் உங்களுக்கு தேதியும் நேரமும் சொல்கிறேன். இதற்கு மிகவும் ஒரு குறைந்தபட்ச செலவு தான் ஆகும்னு சொல்லலாம். என்னென்னா ஒரே ஒரு மொய் கவர் வாங்கி வச்சுக்கோங்க. 1 ரூபாய் மொய் கவரே போதும். இப்போ 5 கடன் இருந்ததுன்னா 5 மொய் கவர் வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு கடன் தாம்மா இருக்குன்னு சொன்னீங்கன்னா ஒன்றே ஒன்று வாங்கிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடியதை அனைத்து கடன்களுக்கும் நீங்கள் தனித்தனியாக செய்யணும். உதாரணமாக வீட்டு லோன் பேங்க்கில் வாங்கியிருக்கீங்க, இல்லைன்னா அடகு நகை வைத்திருக்கீங்க, அந்த ஒரு கடையில் வைத்திருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கிற விஷயத்திற்கு தனித்தனியாக எழுதிக்கோங்க. வீட்டு லோனுக்கு ஒரு கவரில் எழுதிக்கோங்க, அடுத்தது அடகு நகைக்கு ஒரு கவரில் எழுதிக்கோங்க. இந்த மாதிரி எத்தனை கடன் இருந்தாலும் தனித்தனியாக எழுதிக்கோங்க. பிரியாணி இலை தாந்திரிகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு இலை. இது வெறும் அதற்கு தான் இல்லை, இதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம். இது நிறைய நேர்மறை ஆற்றல்களை கொண்ட ஒரு இலை. இதில் நம்ம எந்த ஒரு விஷயத்தை எழுதி கேட்டாலுமே அது கிடைக்கும். அதனால தான் இந்த இலையை நம்ம பரிகாரங்களுக்கும் பயன்படுத்துகிறோம். மிக மிக புனிதமான ஒரு இலைன்னு கூட சொல்லலாம். இந்த இலையில் கடன் தீர வேண்டும்னு எழுதிக்கோங்க. எவ்வளவு தொகையோ தொகையும் முடிந்தால் எழுதிக்கோங்க. எந்த கடன் தீரணும், நகைக்கடனா ஹவுசிங் லோனா எதுவோ அதுவும் அந்த இலையில் எழுதி அந்த கவர்க்குள்ளே போட்டுடுங்க. போடும் பொழுது அந்த நேரம் உங்களுக்கு என்ன தொகை இருக்கோ, 5 ரூபாயோ 500 ரூபாயோ 100 ரூபாயோ 10 ரூபாயோ, அந்த கடனுக்காக இந்த தொகையை எடுத்து வைக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் எடுத்து வைக்கணும். நான் சொல்லக்கூடிய நேரத்தில் அதை எடுத்து வைக்கும் பொழுது உடன் கூட சேர்ந்து ஏலக்காயோ இல்லை கிராம்போ இல்லை அத்தரோ இல்லை என்ன உங்ககிட்ட வாசனையான திரவியங்கள் இருக்கோ, வாசனையான மங்கள பொருட்கள் இருக்கோ, பச்சை கற்பூரம் இது இருந்தாலும் அதில் போட்டு வைங்க. இந்த வாசனை அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வாள். இதில் நீங்கள் போட்டு வைக்கும் பொழுது உங்களுக்கு கடன் தொகை தீருவதை படிப்படியாக நீங்கள் பார்க்கலாம். வருமானம் உயரும், கடன் தீர்வதற்கு வழி பிறக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களாக நடக்க ஆரம்பிக்கும். இப்போ அடகு நகை வைத்தீங்கன்னா இதே மாதிரி கவரில் போட்டு வச்சுருங்க. கடைசியாக நீங்கள் கடனை அடைக்கும் பொழுது இந்த கவரில் இருக்கிற பிரியாணி இலையை எடுத்து எரித்து காற்றுல விட்டுடுங்க. இதில் இருக்கிற தொகையை கோவில் உண்டியலில் கொண்டு போய் செலுத்திடுங்க. நீங்கள் மாதம் மாதம் சேர்த்து வைக்கிறீங்களா, மாதம் மாதம் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வரும். அப்பொழுதெல்லாம் இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யணும்.
இதை செய்து கொண்டே வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கடன் அடைவதை பார்க்கலாம். இதனுடன் உங்களுடைய உழைப்பையும் முயற்சியும் சேர்த்து செய்யணும். அதனால் கடன் அடையும் பொழுது, ஒரு ஒரு கடனாக அடையும் பொழுது இந்த பேப்பரை நீங்கள் எரித்து காற்றுல விட்டுடலாம். இல்லை இந்த பிரியாணி இலையும் செய்துட்டு அதில் இருக்கிற அந்த மங்கள பொருட்களை காடுபடாத இடத்துல போட்டுடுங்க. இந்த பணத்தை மட்டும் கோவில் உண்டியலில் செலுத்திடுங்க. இதுதான் எளிமையான வழிமுறை. இதை நீங்கள் செய்யும் பொழுது நான் சொல்லக்கூடிய மந்திர வார்த்தையும் சொல்லுங்கள். அது இந்த பதிவின் கடைசியில் சொல்கிறேன். அந்த நாட்கள் எப்பொழுது அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். இந்த ஜூன் மாதம் 9ஆம் தேதி வருகின்றது. மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நேரம். மாலை நேரம் 4:43 மாலை 6:54 வரைக்கும் இருக்குது. திங்கட்கிழமையோடு சேர்ந்து வர்றது நம்ம மாலை நேர பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் வர்றது மிக மிக விசேஷமானது. அதனால் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு 6 மணிலேருந்து ஒரு 6:54க்குள்ளே இதை செய்திருங்க. வீட்டில் இருக்கிறவங்க பூஜை அறையில் ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு இந்த வழிமுறையை பண்ணுங்க. வேலைக்கு போகிறவங்க நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி ஒரு தொகையை எடுத்து வச்சுட்டு கூட, நீங்கள் ஒரு தொகை அந்த நேரத்தில் அதில் எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் இந்த கவரில் போட்டு வச்சிடலாம், தப்பு கிடையாது. வெளியே எங்கேயாவது ட்ராவலில் இருக்கிறீங்க அப்படின்னா கூட அவங்க இதை பண்ணலாம். இது முதல் நாள். இரண்டாவது ஜூன் 21ஆம் தேதி வருகின்றது. சனிக்கிழமையோடு வர்றது மிகவும் விசேஷமானது. நள்ளிரவு நேரத்தில் வர்றது, அதாவது அதிகாலை வேளையில் வருகின்றது. 1:33 அதிகாலை 3:20 வரைக்கும் இருக்குது. அதிகாலையில் நீங்கள் ஒரு 3 மணிக்கு எழுந்து செய்தால் கூட பரவாயில்ல. செய்ய முடியலன்னா மாதத்தில் ஒரே ஒரு நாள் செய்யுங்க. தொடர்ந்து வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் தான் செய்யணுமா அப்படின்னு கிடையாது. ஒரு மாதத்தில் 3 மைத்ரேய முகூர்த்தம் வருதோ 2 வருதோ அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு வசதியாக இருக்கக்கூடிய நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாளில் செய்து பாருங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இதை செய்துட்டு எந்த இடத்துல வைக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் பணம் வைக்கிற இடம் வந்து, இந்த மொய்க்கவர் வைக்கிற இடம் வந்து பூஜை அறையாக இருக்கலாம். இல்லைன்னா ஒரு பட்டு துணியில் சுற்றி வைங்க. சீக்கிரமாக கடன் அடையக்கூடிய வழி கண்டிப்பாக பிறக்கும். இதை நீங்கள் எழுதும் பொழுது, அதாவது இந்த கவரை எழுதும் பொழுது ஒரே ஒரு மந்திர வார்த்தை மட்டும் சொல்லுங்க. இது உங்களுக்கு பலன்கள் அதிகமாக கொடுக்கும். ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம், அதாவது தமிழில் ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்ட்ரீம் அப்படின்ற வார்த்தை மகாலட்சுமிக்குரிய பீஜ மந்திரம். இதை சொல்லிக்கிட்டே நான் சொல்லக்கூடிய இந்த எளிய முறையை பண்ணுங்க. ஒரு 10 நிமிடம் தான் ஆகும். 5லேருந்து 10 நிமிடம் தான் ஆகும். சொல்லி பாருங்கள், நிறைய பலன்கள் கிடைக்கும். கமெண்ட்லேயும் இந்த மந்திரத்தை டைப் பண்ணுங்கள். நான் முதல் கமெண்ட்டாக இந்த மந்திரத்தை கொடுக்குறேன். அதை பார்த்து பின்தொடர்ந்து இதை நீங்கள் டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு சீக்கிரமாக கடன் அடையக்கூடிய வழியை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும்.
தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.